நாட்டுக்கோழி வளர்ப்பும் சந்தை வாய்ப்புகளும் வெள்ளிச்சந்தை பி தீபா அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம். குமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது கால்நடை வளர்ப்பாக இருந்தாலும் சரி, அப்புறமா கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, இப்படி நிறைய கால்நடை சார்ந்த தொழில்களை வந்து மக்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் வந்து ரொம்ப வருஷமாக நாட்டுக்கோழி வளர்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிமா. வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை வருஷமாக அந்த கோழி வளர்ப்பு?
12 வருஷமாக வளர்க்க.
என்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது எத்தனை கோழிகள்?
ஒரு 50 சின்ன அளவில் ஒரு 50 கோழியில் தொடங்கினேன். இப்போ வந்து தாய் கோழி ஒரு 100 இருக்குது, 200 குஞ்சு கோழி இருக்குது.
சரி, முதல்ல இப்போ வீட்டில் வந்து வீட்டு வேலையை செய்ய வேண்டியிருக்கும். அதையும் தாண்டி வீட்டில் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோழி 20 கோழி வச்சுருப்பாங்க வீட்டினுடைய தேவைக்காக. நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக வளர்க்கும் போது முதல்ல எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்துச்சு?
நம்ம வீட்டுக்கு தேவைக்கு ஃபஸ்ட்டு முதல்ல எடுத்துக்கலாம். வீட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு முதல்ல நம்ம வீட்டு தேவைக்கு எடுத்துக்கலாம் ஏதாவது. அது பிறகு பக்கத்தில் பக்கத்தில் வந்து கேட்பாங்க, வருமானம் கிடைக்கும் கண்டிப்பாக.
கிடைக்கும்.
அதனால் வளர்க்க ஆசைப்பட்டு அது கொஞ்சம் டெவலப் ஆனவாக கொஞ்சம் நிறைய வளர்க்க ஆசைப்பட்டோம்.
கோழி வளர்க்க ஆரம்பிக்கும் போது எப்படி கோழி குஞ்சுகளை வந்து எங்கே போய் வாங்குனீங்க? சந்தைகளில் போய் வாங்குனீங்களா?
இல்லை, முட்டை கலெக்ட் பண்ணி நாங்களே தாய்க்கோழி அடைக்கோழி வாங்கி அதிலே அடை வச்சு தான் எடுத்தது.
சரி,
ஃபஸ்ட்டு குஞ்சு கோழியாக வாங்கலை, ஃபஸ்ட்டு முதலே பெருசாக போட்டுட்டோம். கோழி தொடக்கத்துலேருந்து சின்ன சின்னதாக தொடங்கணும். இது இயற்கையாக நமக்கு தாய்க்கோழிலேயே அடை வச்சு அப்படி எடுக்கிறது தான். இன்குபேட்டரில் இல்லை, இயற்கையாக இருக்கட்டும்னா.
இப்போ நீங்கள் கோழி வளர்க்கும் போது இப்போ ஒரு இடத்துல போய் இப்போ குஞ்சு கோழியை வாங்குறீங்கன்னா எப்படி என்னென்ன பார்த்து வாங்குவீங்க?
அது ஓடுறதும் நடக்கிறதும் இல்லைன்னா அது பம்மி அப்படி தூங்கிட்டு நிற்கும்.
ஆ ஆ
அந்த காலில் எல்லாம் கோழிக்காரன் ஒட்டிகிட்டு இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் சுறுசுறுப்பாக அது ஓடுறதுலே தெரியும் நமக்கு.
சரி.
சுறுசுறுப்பாக ஓடி அப்படி இருக்கிறத பார்த்து வாங்கலாம்.
ம் சரி சரி. இப்போ நீங்கள் கோழிகளை வந்து இப்போது சின்ன கோழி குஞ்சு இருக்குன்னு வச்சுடுங்க, அதை வந்து எப்படி பராமரிப்பீங்க?
அது முதல்ல பிரித்ததும் அந்த பேப்பர் தான் போட்டு அந்த கோழிக்காரன் ஈரம் அது காலில் பட பட அதுக்கு நோய் வரும். அதனால் வந்து ஈரம் படாமல் அந்த பேப்பரை விரிச்சிடும். நியூஸ் பேப்பரை விரித்து அது ஒரு நாளுக்கு ஒரு நாள் மாற்றிடணும்.
சரி, அடகாக்க விற்கிறதுக்காக முட்டைகளை வந்து தேர்ந்தெடுப்பீங்க இல்லையா? இப்போ இன்றைக்கி கோழி வந்து முட்டை போட்டாச்சு, போட்டதுலேருந்து எத்தனை நாள் வரைக்கும் எடுக்கலாம்?
ஆமாம்,
என்ன மாதிரி முட்டையை வந்து இப்போது சில பேர் சொல்லுவாங்க லைட் வச்சு அடித்து பார்த்தா தெரியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
தெரியும்.
நீங்கள் எப்படிப்பட்ட முட்டைகளை தேர்ந்தெடுப்பீங்க?
எடுக்கும்போது சின்ன முட்டைன்னா பிரிக்கும். ஆனால் வந்து கோழி குஞ்சு வந்து சின்னதாக இருக்கும், அது பெரிய அளவில் இருக்காது. அப்போ நம்ம நல்ல முட்டையாக தேர்ந்தெடுத்து அதை வைக்கும்போது கோழி நல்லா ஆரோக்கியமாக பிரிக்கும். கொஞ்சம் பெருசாட்டு நல்லா ரவுண்டு முட்டையை பார்த்து எடுத்து வைக்கிறது.
முதல்ல இப்போ கோழி ஒரு தடவை அடகாக்க வைக்கிறீங்கன்னு வச்சுடுங்க, எத்தனை முட்டைகள் வச்சு அடகாக்க வைப்பீங்க?
13 பெரிய கோழியாக இருந்தால் 15 வைக்கலாம்.
13.
எல்லாம் கிளியராக 13 பிரிக்காது, 11 10 1 2 டேமேஜ் ஆகும்.
கிளியர் ஆயிருமா? 1 2 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்போது
இப்போது முட்டை போட்டதுலேருந்து எத்தனை நாள் வரைக்கும் உள்ள முட்டைகளை வந்து அடகாக்கிறதுக்காக வைக்கலாம்?
ஒரு வாரம்.
அதை தாண்டி போகக்கூடாது.
அது தாண்டி போகும்போது வெளியில் வைக்கும்போது கரு வச்சிரும். அந்த வெயில் டைம் அந்த கரு வைக்கும் முட்டைக்குள்ளேருந்து.
ம் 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 அது வந்து நமக்கு
அது கரு வச்சுட்டு திருப்பி தாய்க்கோழிக்கு வைக்கும்போது கரு இறந்து போயிடும்.
ஓ எத்தனை நாள் அடகா குஞ்சு பொரிக்குது?
தாய்க்கோழி வைக்கும்போது குஞ்சு பிரிக்கிறது 20 21 நாள், தமிழ் நாள்லேயும் பிரிக்கும்.
ம் ம் சரி.
20 21 அதுக்கு மேலே
இப்போ கோழி இப்போ அடகாக்க வச்சுட்டீங்க. தொடர்ச்சியாக இப்போ ஒரு 21 நாள் முடிஞ்சிருச்சு. அடுத்தது தொடர்ச்சியாக அடகாக்க வைப்பீங்களா? இல்லை ஒரு குறிப்பிட்ட இடைவெளி?
இல்லை இல்லை, ஒரு தடவை அடை வச்ச கோழியை மறு தடவை அடை வைக்க மாட்டோம். ஏன்னா அதுக்கு ஹெல்த் இருக்காது. அது பார்த்து வச்சுருப்போம். பார்த்து வச்சுட்டு ஒரு தடவை அடை வச்சதை மறு தடவை அடை வைக்காம மாதிரி திருப்பி நமக்கு நிறைய கோழி இருக்கா, 100 கோழி, அதில் மாறு ரொட்டேஷன் ஆகிட்டே வச்சுட்ருப்போம்.
சரி. அடகாக்கிறதுக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய கோழிகள் எப்படிப்பட்ட கோழிகளை தேர்ந்தெடுப்பீங்க?
அது நமக்கு தெரியும். இல்லை சில கோழி வந்து முட்டை போட்டுட்டு 2 நாள்ல எலும்பி வெளியில் போயிடும். இது வந்து சில கோழி அப்படி 5 நாளானாலும் எடுத்து வெளியில் விட்டால் தான் போகும். அப்படி கிடக்க கோழி நமக்கு பார்த்தா தெரியும்.
கோழிக்கு அடகாக்க வச்சு பொரித்து எடுத்தாச்சு. எடுத்ததும் முதல்ல எப்படி அதை வந்து பாதுகாப்பீங்க?
அது அன்னைக்கு எடுத்து தாய் கோழிக்கு கூட விட்டுறது தான். தனியாக அந்த முட்டையெல்லாம் எடுத்து எடுத்து வெளியில் போட்டுட்டு அந்த தாய் கோழி கூட விட்டுறது தான்.
ம். உணவு முறை பற்றி பார்ப்போம். உணவு முறை அப்படிங்கும்போது பொதுவாக இப்போது நிறைய கடைகளில் நிறைய தீவனங்கள்லாம் விற்கிறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது நீங்கள் அந்த மாதிரி உணவுகள் கொடுக்குறீங்களா? இல்லை வீட்டில்?
இல்லை ப்ரீ சாட்டர் தான். அது ஒரு 3 மாதம் கழிஞ்சு தான் வீட்டில் தயாரிக்க உணவு. 15 நாள் ப்ரீ சாட்டர், அதுக்கப்புறம் 15 நாளுக்கு அப்புறம் ஸ்டார்டர், அந்த தீவனம் தான். அதுக்கு மேலே வேறு கொடுக்கறதில்ல. அதுக்கு பிறகு ஒரு 3 மாதம் ஆன பிறகு தான் நம்ம தயாரிக்க கொடுக்கறது.
மற்றபடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பப்பாளி குலை அப்புறமா அதெல்லாம் கொடுப்பீங்களா?
பப்பாளி கொலை இந்த வேப்ப எல்லாத்துலேருந்து அரைச்சி அது ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா அதுக்கு கொடுக்கறது தான்.
சரி. இப்போது வளரும்போது பார்த்திங்கன்னா முக்கியமாக கோழிகளுக்கு சின்ன வயசுலேயே ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு ஒரு தடவை தடுப்பூசி, தடுப்பு மருந்துகள், சொட்டு மருந்து, அப்புறம் நிறைய நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கான இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் பின்பற்றுறீங்களா?
அது முறையாக பின்பற்றினா தான் நமக்கு அந்த கோழி கரெக்டாக வரும்.
ம்.
இல்லைன்னா வந்து நோய் வந்துடும். முதல் நாள் 3 நாள் கோழி பிரித்தா 3 நாளுக்குள்ளாடி F1, அடுத்தது வந்து லெசோட்டா 8 நாளுக்கு பிறகு எல்லாம்.
இதெல்லாம் மருந்து எல்லாம் நீங்களே வாங்கிடுறீங்களா? இல்லை?
ஆமாம், ஸ்டோரில் போய் வாங்கி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டாக் பண்ணி அந்தந்த நேரத்துக்கு கொடுத்தது தான்.
ம் ம் சரி. கொட்டகையெல்லாம் எப்படி வச்சுருக்கணும்?
பெரிய கோழிக்குள்ளதை ஒரு வாரத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணிடுவேன். சின்ன குஞ்சு கோழி டெய்லி க்ளீன் பண்ணிடுவேன்.
நீங்கள் வச்சுருக்கக்கூடிய கொட்டகை எப்படி தரைப்பரப்பில் இருக்கா? இல்லை கொஞ்சம் உயரமான இடத்துல இருக்கா? என்ன மாதிரி வேலி அமைப்பு வச்சுருக்கீங்க? ஷெட்டு?
ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கொட்டகை போட்டிருக்கேன். அதில் கீழே வந்து தாய் கோழிக்கு, அதுக்கு மேலே ஒரு அடுக்காட்டு போட்டிருக்கேன், ஒரு ஸ்டெப்பு வச்சு. அதில் வந்து ஒரு ஏணி வச்சு ஏறுற மாதிரி ஒரு 2 ஸ்டெப்பு ஏறி அதில் குஞ்சு கோழி போட்டிருக்கேன்.
சரி. இந்த மாதிரி கொட்டகை வைக்கிறது உங்களுடைய சொந்த பணத்தில் வச்சிங்களா? ஏதாவது மானிய திட்டங்கள் அந்த மாதிரி?
மானிய திட்டத்தில் ஃபஸ்ட்டு வச்சது 1,30,000 ரூபா கொடுத்தாங்க.
அது எவ்வளோ கொடுத்தாங்க? ம்.
30,000 சப்சிடி ஆச்சு.
சப்சிடி 30,000 ரூபா தான் கிடச்சிதா?
ஆமாம் ஆமாம், கிடச்சி நம்ம கையில்.
1,00,000 நம்ம கையில் இருக்கு. சரி சரி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, இப்போ கோழிகளை வந்து நம்ம இப்போ வளர்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட தரம் வாய்ந்த கோழிகளை வந்து தனித்தனியாக வச்சுருப்பீங்களா, இல்லை எல்லாம் சேர்த்து ஒரே இதில் தான் வச்சுருப்பீங்க?
இல்லை இல்லை, தரம் வாய்ந்த அப்படி ஒரு போர் கோழினா தனியாக, அதுக்கப்புறம்னா முட்டை வந்து அப்போந்தான் அது நமக்கு நினைக்க மாதிரி அது கிடைக்கும்.
ம்.
முட்டை வந்து இல்லைன்னா வந்து கலப்பின ஆயிரும்.
பொதுவாக வந்து வெளி மேய்ச்சலுக்கெல்லாம் விடுறது உண்டா?
வெளி மேய்ச்சலில் விட்டால் அந்த நாய் பூனை எல்லாம் கொண்டு போயிடும். அதனால் ஒரு குறிப்பிட்ட இடம் வரை வலை வச்சு அடைச்சி அப்படி வச்சுருக்கோம்.
ம். சரி. கோழிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன சுத்தமாக பராமரிக்கிறீங்க, கொட்டகை அமைப்பு கூட அருமையாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இருந்தாலும் கூட சில நோய்கள் வரும். குறிப்பிட்ட சில மாதங்களில் சில காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா குறிப்பிடும்படியாக நோய்கள் வரும். கொத்து கொத்தாக சில கோழிகள் இழக்கக்கூடிய சூழ்நிலை கூட வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி நோய்கள் கோழிகளை தாக்குது?
தாய் கோழியில் முட்டை அடை வச்சு எடுக்கும்போது நோய் வரும் வரும் இல்லைன்னு இல்லை, ஆனால் வந்து குறவு. இப்போ நோய் வந்தாலும் மருந்து கொடுத்தா நமக்கு 1 2 தான் இழப்பு வரும். மொத்தமாக கொத்து கொத்தாக இறக்காது.
ம்.
நாட்டுக்கோழி அளவு பொறுத்த அளவில் நம்ம அந்த மருந்து இந்த பப்பாளி இலை, வேப்பிலை இலை, மஞ்சள் பொடி எல்லாம் கலந்து அது ஒரு மாதத்துக்கு ஒருக்கா எல்லாம் கலந்து கோழிக்கு வச்சுருவோம். வரும், என்னாலும் வரும். வந்தாலும் அதை வந்து தடுக்கலாம். 1 2 இறந்ததோட சரியாயிடும்.
அதிகமாக இப்போ தாக்கக்கூடிய நோய்கள் என்னென்ன?
சளி, வெள்ளை கழிச்சல்.
இப்போது நீங்கள் கோழிகளை வளர்த்துட்டு இருக்கும்போது சில நோய்கள் வந்திருக்கும். என்ன நோய், ஏன் இறந்து, என்ன காரணம்னு கூட தெரியாத ஒரு நிலை இருந்திருக்கலாம். அந்த நேரங்களில் நீங்கள் அதை எப்படி கண்டுணர்ந்தீங்க? இது இந்த மாதிரி நோய்கள்னால தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு ஏதாவது அறிகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சதா?
கோழி இறந்து கிடந்தால் அந்த பக்கத்தில் இருக்க வெட்டினரி டாக்டர்கிட்ட கொண்டு போய் இது எதனால் இறந்துன்னு கேட்டுருவோம்.
கோழியை எடுத்துகிட்டு போயிடுவீங்களா?
கோழி எடுத்துகிட்டு போய் அவர் பரிசோதனை பண்ணுவோம்.
பரிசோதனை பண்ணுவாங்க. ஓகே.
அப்போ டாக்டர் இதனால் இறந்து சூடு குறவு சொல்லி தருவாங்க. அப்போ டாக்டர் சொல்ல மாதிரி கேட்டு அதை மாதிரி பண்ணுவோம்.
படிப்படியாக கற்றுக்கிட்ட விஷயங்களை வந்து இப்போது சமீபத்தில் அதை வர்றதுக்கு முன்னாடியே பாதுகாக்கிறதுக்கு நடவடிக்கைகளை செஞ்சு அதை வந்து பாதுகாப்பாக வளர்த்துட்ருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி. இப்போது கோழி வளர்த்து இப்போ வந்து கொஞ்சம் படிப்படியாக வளர்ந்துட்டுருக்கு. வளரும்போது சரியான மருத்துவ முறையை பண்ணுறீங்க. இதை தவிர இப்போது கோழிகளை வந்து எப்படி வருமானம்லாம் எப்படிமா?
அந்த கோழி குஞ்சு ஒரு மாதம் ஒரு 30 நாளில் நம்ம வளர்த்து விற்க கோழி குஞ்சியில் வருமானம் கிடைக்கும், முட்டையில் வருமானம் கிடைக்கும். கோழி குஞ்சியில் ஒரு மாதம் ஆனால் ஒரு மாத கோழி வந்து 100 ரூபா. அப்போ ஒரு 100 கோழி குஞ்சு விற்கும்போது 10,000 ரூபா வருமானம் வந்துடும். செலவெல்லாம் போனாலும் ஒரு 6 கிடைக்கும், 6,000 ரூபா கிடைக்கும்.
சரி. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை மணி நேரம் கோழி வளர்ப்புக்காக நேரத்தை ஒதுக்குறீங்க?
2 மணி நேரம்.
அவ்வளோதானா?
ஆ
வேறு ஏதாவது வேலை பார்க்குறீங்களா?
இல்லை, வீட்டில் தான் காலையில் அப்படின்ற பக்கத்தில் தானே போகிறது, அப்படி தீவனம் வைக்கிறது நமக்கு பக்கத்திலே இருக்கனால தூரத்தில் இருந்தால் தான் அதுக்குன்னு இது பண்ணி காலையில் 1 மணிக்கு டெய்லி அதை க்ளீன் பண்ணி ஆகாரம் வச்சு தண்ணி க்ளீனாக வச்சிடணும்.
ஆ. ம்.
ஒரு நாள் உள்ளதாக கரெக்டாக 2 நேரம் மாற்றிடுவேன். அப்படி க்ளீனாக வச்சிடணும். மஞ்சள் பொடி போட்டு தான் தண்ணியை வைப்பேன்.
சுடு தண்ணியில் வைப்பீங்களா?
இப்போ பிரித்த ஒரு 5 நாள் சுடு தண்ணி மஞ்சள் பொடி போட்டு அப்படி 5 நாள் வைக்கிறது.
ம்.
திருப்பி வந்து வெந்நி தான். அது பிறகு மீதி நாளெல்லாம் சாதா தண்ணி.
சுடுதண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது, அப்படி தானே?
5 நாள் அது சளி கட்டு வராமல் இருக்கும்.
கோழிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குடல் புழு நீக்கம் பண்ணுறது முக்கியத்துவமாக சொல்லுவாங்க. பல விதமான நோய்கள் வர்றதுக்கு முக்கியமான காரணம் குடல் சுத்தம் இல்லாதனால தான் பல நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி குடல் புழு நீக்கம் எல்லாம் செய்கிறதுண்டா?
அது வந்து நம்ம மாட்டு டாக்டரே அதுக்குள்ள மருந்து நம்ம 3 மாதத்துக்கு ஒருக்கா போய் அந்த மருந்து தந்துடுவாங்க. நம்ம அதுக்கு உள்ள முறைகளை கொடுத்துட்டா போதும்.
சரி, நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்தில் இப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு வரைக்கும் நான் அந்த கடைகள்லேருந்து கிடைக்கக்கூடிய தீவனங்களை தான் பயன்படுத்துவேன். அதுக்கு பிறகு நானாட்டு தீவனம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்க. என்ன மாதிரி உணவுகள்லாம் கொடுக்குறீங்க?
அது 3 மாதம் கழிஞ்சு மக்காச்சோளம், தெனை, கூவரவு, கம்பு 5-5 கிலோ வாங்கி அதுக்குள்ள நியூட்ரிஷன் போட்டு அதை கலந்து
சரி, அதை தவிர வீட்டில் மிஞ்சக்கூடிய உணவுகளை அதெல்லாம் கொடுப்பீங்க?
அதெல்லாம் கொடுப்பேன்.
அதாவது சாப்பாடு, சோறு.
சாப்பாடு எல்லாம் என்ன மிஞ்சினாலும் கோழிக்கு தான் வைக்கிறது.
கோழிகளை பொறுத்த வரைக்கும் கோழிக்கு வந்தீங்கன்னா கோழி பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் வளர்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கூட ஒரு ஆள் நிம்மதியாக தூங்க முடியாது, கடி உடம்பெல்லாம் இதாயிரும். அந்த மாதிரி கோழி பேன் அதெல்லாம் பாதிப்பு.
எங்களுக்கு நான் கோழி தொடங்கி 12 வருஷம் ஆச்சு. அந்த தொடக்கத்தில் 2 வருஷம் அப்படி லைட்டாக அது சுத்தமாக இருந்தால் கோழி பேன் வரவே செய்யாது. அதுக்கு கீழே வந்து கம்பு, அதுக்கு தங்கிறதுக்கு வந்து கோழி இயற்கையாகவே வந்து மேலே தான் தங்கிறதுக்கு ஆசைப்படும். இந்த மர கிளையில அப்படி மேலது. அப்போ தரையில் தங்குனா தான் கோழி பேன் வரும். அந்த கோழிக்காரன் காலில் பட்டு அதனால தான் பேன் வரும். இது வந்து அதுக்கு செட்டில் வந்து இந்த கம்பெல்லாம் அதுக்கு நிற்கிறதுக்கு கம்பெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம்.
சரி, ஒருவேளை கோழி பேன் வந்த கோழிகளை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு என்ன செய்வீங்க?
அந்த வசம்பு பொடியை தண்ணியில் கலந்து கண்ணில் படாமல் அதை தலையில் சுற்றி அப்படியே தொடச்சி விட்டுட்டா போதும் போகும்.
சரி, இப்போது நீங்கள் ஒரு பெண்மணியாக இருக்கீங்க, வீட்டில் மற்ற வருமானங்களையும் தாண்டி இது வந்து உங்களுக்கு ஒரு வீட்டினுடைய வளர்ச்சிக்காக இருந்தாலும் சரி, எந்த அளவு உங்களுக்கு இது உதவியாக இருக்குது இந்த கோழி?
கண்டிப்பாக அது பயன்பாட்டில் தான் இருக்குது. வீட்டில் நம்ம ஹஸ்பண்ட்கிட்ட நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். நமக்கு ஏதாவது ட்ரெஸ், பிள்ளைகளுக்கு ஏதாவது படிப்பு செலவுக்கோ எதுக்காக இருந்தாலும் இதில் இருந்து எடுத்து செலவு பண்ணலாம்.
சரி, முட்டைகளெல்லாம் என்ன விலைக்கு விற்பனை பண்ணுறீங்க?
ஒரு முட்டை 12 ரூபா.
எப்படி வீட்டிலே வந்து வாங்கிடுறோம்?
அது வீட்டிலேயே வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
மிஞ்சுற முட்டைகளை கடைகளுக்கு அந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
இல்லை, எனக்கு வீட்டில் வந்தே வாங்கி கொடுக்கறதுக்கு தான் இல்லை, அந்த அளவுக்கு முட்டை வாங்கிட்டு போவாங்க.
சரி சரி சரி. இதை தவிர வேறு இந்த கருங்கோழி இருக்குது, அப்புறமா வான்கோழி, இந்த மாதிரி வேறு கோழிகள்லாம் வளர்த்து பார்த்துருக்கீங்க?
வாங்கோழி இருக்குது சார். வாங்கோழியில் நல்ல லாபம் தான். அது சீசனில் வந்து கிலோ 350 போகும்.
ஆ,
இல்லை சாதா நேரம் 320 போகும்.
இறைச்சிக்காக.
இறைச்சிக்காக நல்ல லாபம் வாங்கோழி.
சரி, குறிப்பிட்ட தரம், அதாவது இத்தனை வயது வரைக்கும் உள்ள கோழிகளை தாண்டி அதுக்கு மேலே இருக்க கோழிகளை எப்படி அதை வந்து விற்பனை பண்ணிடுவீங்களா எப்படி வேறு?
இல்லை இல்லை, நம்ம வந்து கறிக்கு கொடுத்துருவோம். அது 2 வயசு 2.5 வயசு தான் ஒரு கோழி மினிமமாக முட்டம் போடும். அது பிறகு வந்து அது கொஞ்சம் சத்து குறைஞ்சிரும்.
இப்போ நிறைய பெண்மணிகள் வந்து இப்போ நிகழ்ச்சியை கேட்டுட்ருப்பாங்க. சரி, நம்மளும் கோழி வளர்த்தா என்ன, வீட்டில் இருக்கக்கூடிய நேரங்களை வீணாக போக்கக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமே அப்படின்னு நினச்சி ஆலோசனை பண்ணுறவங்களுக்கு கோழி வளர்ப்பு அனுபவத்தின் மூலமாக என்ன சொல்லலான்னு நினைக்கிறீங்கம்மா?
இந்த கால இருக்கையில் நம்ம வந்து இந்த ஃபோனு டிவி எல்லாம் பார்க்குறத விட கோழி எல்லாம் பராமரிக்க நம்ம மனசுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இந்த கோழி வளர்க்குறதுனால நம்ம வந்து பிள்ளைகளுக்கு ஏதாவது தேவைக்கு கிடைக்கும். சொந்த காலில் நிற்கலாம். கோழி வருமானத்தினால வீட்டு தேவைக்குள்ள அத்தியாவசிய உள்ள பொருள் வாங்கலாம். பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கு உள்ள இது அத்தியாவசியமாக உள்ளதெல்லாம் பூர்த்தி ஆகுது.
சரி, கோழி வளர்த்ததுனால ஒரு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோழி வளர்ப்பு மூலம் நீங்கள் எப்படியெல்லாம் வளர்த்தீங்க, எப்படி அதை வந்து படிப்படியாக ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் ஷெட்டு வச்சோம், ஷெட்டு வச்சு அதுக்கப்புறம் எப்படி எப்படி அதை வந்து கட்டமைச்சு அதை வந்து தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கோம். கோழி வளர்க்குறது எப்படி, என்னென்ன உணவு முறைகளை பின்பற்றுறோம், எப்படி வளர்த்தா அதை வந்து வெற்றிகரமாக இருக்கலாம், ஒரு வேளை ஏதாவது நோய் பாதிப்புகள் வந்து இழப்பீடு வந்தால் கூட அதை வந்து ஏன் இறந்து எதுக்காக இறந்துன்னு தெரியாமல் வச்சிட்ருக்கிறத விட பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் கொண்டு போய் ஏதாவது பரிசோதனை பண்ணுறது வழி என்ன காரணத்தினால இறந்து அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பெரிய பெரிய பண்ணைகள் வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா வரக்கூடிய இழப்புகளை வந்து வருமுன்னர் காத்து வெற்றிகரமாக கோழி வளர்க்குறதுக்கு வழி ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அனுபவங்களெல்லாம் நம்முடைய குமரி பண்பலை நேயர்களுக்காக அருமையாக அழகாக பொறுமையாக பகிர்ந்துக்கிட்டீங்கம்மா. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
இதுவரை நாட்டுக்கோழி வளர்ப்பும் சந்தை வாய்ப்புகளும் வெள்ளிச்சந்தை பி தீபா அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் எஸ் சிவகுமார்.